ஒண்ணுதான் இங்க இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. எங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம், அவர் மட்டும் ட்ராக் மாதிரி போயிட்டாரு, பேங்க் உத்தியோகத்துக்கு போயிட்டாருன்னு எங்க அப்பாவுக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப வருத்தம். ஆஹ் நான் வந்து ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புறேன். நான் ஒரு குட்டி ஒரு மூணு நாலு மூணு நிமிஷம் இருக்கும், ஒரு கதை மாதிரி கேட்டுக்கிடுங்க. உண்மையான சம்பவம் அது. எது எனக்கு ஏன் என்னோட பார்வையை மாத்தின ஒரு சம்பவம்னு கூட நான் சொல்லுவேன். இதை நான் இதை நான் ஏற்கனவே ஒரு இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். ஆஹ் வேதத்துல ஒரு பாடசாலையில ஏழு வருஷம் அத்தியனம் பண்ணிட்டு ஒரு பிரயோகம் பண்ணிட்டு இருக்கேன். சிகையை வச்சுண்டு எப்படி ஒருத்தர் வாழணுமோ அதே மாதிரி நம்ம அந்த சனாதன தர்மப்படி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர். எனக்கு வர பல வருஷங்களா பழக்கம். திடீர்னு ஒரு நாள் நம்ம ஆத்து வாசல்ல நின்னுண்டு ஒரு கண்ணீரும் கம்பளையுமே அவரும் ஒரு நண்பர் ரெண்டு பேர் நிக்கிறா. அவர் டிவிஎஸ்ல தான் அவரும் வேலை பார்த்தவர், அந்த நண்பரும் நிக்கிறா. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது இப்படி ஒரு மாதிரியா ஒரு நில குலைஞ்சு போய் இருக்கிறாரே அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே என்ன ஆச்சுன்னு இவரால் பேசவே முடியல, நாக்கு தழுதழுக்கிறது அப்படியே. ஜி சொல்லுங்க, ஏன் ஃபீல் பண்ற, ஃப்ரீயா பேசுங்க, நான் வக்கீல் தானே, டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் வந்து எதையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லுவா இல்லையா, அவர் ஃப்ரீயா பேசுங்க, யோசிக்க வேண்டாம், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, சங்கோச்சம் இல்லாம பேசுங்க அப்படின்னு. அந்த டிவிஎஸ் வேலை பார்த்த கூட அந்த நண்பர் தான் சொன்னாரு, இவருக்கு வந்து ஒரு கேஸ்ல கன்விக்ஷன் ஆயிடுத்து, பதினெட்டு மாதம் தண்டனை கொடுத்துட்டா அப்படின்னாரு. எனக்கு புரியவே இல்லை. நம்ம சனாதன தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே, இவருக்கு போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. என்ன ஆச்சு அப்படின்னா, நான் கேட்டேன் என்ன ஆச்சுன்னா, அவரோட சகோதரி அமெரிக்கால இருக்காங்க. அவ வந்து கோயில்லாம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால கார்ல வந்து எல்லாரும் சகோதரியை கூட்டிட்டு சகோதரியோட குழந்தைகளையும் கூட்டிட்டு இவர் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிருக்கார். சகோதரி அமெரிக்கால இருக்கிறதுனால அவங்க நல்லா கார் ஓட்டுவாங்க. வந்துட்டு இருக்கும் போது சடனா ஒரு இடத்துல கண்ட்ரோல் போச்சா என்னாச்சுன்னு தெரியல, ஒரு ஆள் மேல அந்த கார் மோதிடுறது. மோதி அந்த டீ கடை வாசல்ல அந்த அவன் அவர் இறந்தும் போயிடுறார், அந்த பாவம் அந்த நபர். உடனே என்ன ஆகுது, சகோதரிக்கு அடுத்த வாரம் திரும்ப அமெரிக்காவுக்கு போயாகணும். ஸோ இந்த நம்ம என்னோட நண்பராகிய இந்த வேதப்படி இருக்கிறவர் அவர் என்ன பண்றார், நேரா ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் நேரா போயிடுறார். நான் இவருக்கும் கார் ஓட்ட தெரியும், இவருக்கும் லைசன்ஸ் இருக்கு. நான் தான் வந்து அஜாக்கிரதையா நான் காரை ஓட்டிட்டேன், இந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு அந்த பழியை தான் மேல சுமந்துண்டு போலீஸ் ஸ்டேஷன் சரண்டர் ஆறாரு. இவர் மேல எஃப்ஐஆர் பதிவாகிறது.
சார்ஜ் ஷீட் போடுறாங்க, கேஸ் நடக்கிறது. அந்த கேஸ் அந்த நீதிபதி, நானே இங்க சொல்ல, நான் ஒரு நீதிபதியாரு சொல்லக்கூடாது, இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடுமி வேஷ்டாடை இதோட போறதை பார்த்தோன்னா அதுவே காரணமாறுது. சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து ஆறு மாசம் தண்டனை கொடுப்பா, இவருக்கு பதினெட்டு மாசம் தண்டனை கொடுத்தான். இதுக்காக எதுக்கு குடுமி வச்சுருக்காங்க, ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர். இதான் நடந்து போச்சு. நான் இப்ப வந்து ஆனா மூணு வருஷத்துக்கு கம்மியா தண்டனை இருந்தா ஆட்டோமேட்டிக் பெயில் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டாம். அப்பீல் கோர்ட்ல பார்த்தோன்னா அப்பீல் கோர்ட்லயும் பாதகமானதான் ஜெயிலுக்கு போகணும். சார் அவர் வந்து இவர் அப்படிந்தார். நான் கேட்டேன், ஏன் சுவாமி இது எங்கிட்ட நான் நான் வக்கீல் தானே, முன்னாடி எங்கிட்ட சொல்லியிருக்கலாமே, ஏன் தண்டனை வாங்கினதுக்கு அப்புறமா என்கிட்ட நீங்க சொல்றேன் இப்ப இந்த ஸ்டேஜ்ல போய் அப்படின்னு. இல்ல எனக்கு ரொம்ப கூச்சமா இருந்ததுன்னாரு. நான் சொன்னேன், கூச்சமே பட வேண்டாம், நான் உங்களை ஒரு வீரனா நான் உங்களை நான் பார்க்கிறேன். தன் சகோதரிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அந்த பழிய ஒரு தப்பு பண்ண தான் மேலே ஏத்துக்கிறாரு, நீர் தானே உண்மையான ஒரு ஆண்மகன், இது போய் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, நான் உங்களை பெருசா நினைச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னேன். நடந்து நடந்து போச்சு. சரி வாங்க பாத்துக்கலாம், அப்பீல் போய் பாத்துக்கலாம் சொல்லிட்டு நான் நீங்க கிளம்புங்க பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு ஃபுல்லா அந்த பேப்பர் முழுக்க நான் வாங்கி படிக்கிறேன். மொத்தம் ஒரு இருக்கு ஆறு சாட்சிகள் இருக்கு, ஒவ்வொன்றா நான் படிக்கிறேன். நானும் வந்து இருபத்தாறு வருஷமா வக்கீலா இருந்திருக்கிறேன், எட்டு வருஷமா ஹைகோர்ட் நீதிபதியா இருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சாட்சியை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு சாட்சி கூட நான் சொன்னேன், இந்த நபர் அவரோ ஒரு சகோதரி அவங்க வந்து ஓட்டினாங்கன்னு ஐடென்டிஃபையே பண்ணல. எல்லாமே நாங்கள் டீ கடை வாசலில் நின்று கொண்டிருந்தோம், அங்கிருந்து ஒரு மாருதி காரு வந்தது, தாறுமாறாக ஓடியது, இவர் மீது முட்டியது, அவர் இறந்து விட்டார், அப்படிதான் இருக்கே தவிர ஒரு சாட்சியில கூட நான் சொன்னேனே இந்த சாஸ்திரிகள் இவர் தான் ஓட்டினாருன்னா அவர் சகோதரி ஓட்டினாலும் யார் யார் வண்டியை ஓட்டினான்னு யாருமே சொல்லல. கோர்ட்லயும் யாரும் இவர் ஐடென்டிஃபையே பண்ணல. அப்படி பார்த்தா இவருக்கு சாட்சியம் இருக்கான்னு பார்த்தா சாட்சியமே இல்லை. இது ஒரே ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்தோம், அப்பீல் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணோம். அது வந்து இந்த சாஸ்திரியோட நல்ல நேரம் என்னாச்சுன்னா, அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட். சாட்சியுமே இல்லை. ஒரு என்ன இந்த கேஸே இது போய் எப்படியா கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நான் அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சத்தியமாக நான் நான் உணர் இன்ஃபேக்ட் அது வரைக்கும் எனக்கு பெருசா இந்த விஷயங்கள ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஆனா இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த சாஸ்திரிகளுக்கு நடந்த அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அது என்னை காப்பாத்து. யோசிச்சு பாருங்களேன், ஏன் ஒரு சாட்சி கூட இவர் தான் ஓட்டுனா சொல்லிருக்கலாமே, ஒத்தம் கூட சொல்லவே இல்லை. வண்டி வந்தது, தாறுமாற ஓடியது, முட்டியது, செத்து போட்டான். இதுதான் எல்லாருமே எட்டு சாட்சியும் இப்படியே தான் இருந்தது. இது ஒரு சம்பவம், என்னோட வாழ்க்கை ரொம்ப ஒரு பாதிச்ச ஒரு சம்பவம்.
ரெண்டாவது சம்பவம், அந்த கிருஷ்ணமூர்த்தி ஆசிரியர் மாமா ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல சந்திச்சோம். அப்ப கூட இந்த சம்பவத்தை நான் சொன்னேன். அதையே நான் மறுபடியும் நான் சொல்ல விரும்புறேன்னாக்க, இப்ப நாங்களாம் ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கிறதுனால எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல இருந்து எங்களுக்கு வந்து அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு காரும் ஒரு டிரைவரையும் எங்களுக்கு கொடுத்துருவா, நாங்க பயன்படுத்திக்கிறதுக்காக. ஒரு சில ஒரு ஒரு வருஷம் முன்னாடி, ரெண்டு வருஷம் முன்னாடி நான் மெட்ராஸுக்கு எப்போதும் போல நான் மதுரையிலேருந்து வரேன். எனக்கு ஒரு கார் கொடுத்தாச்சு, ஒரு டிரைவரும் கொடுத்தாச்சு. அந்த நேரம் என்னாச்சு, நேரம் வந்தாச்சு. அந்த டிரைவர் பேர் பாட்ஷான்னு பேரு. எங்க ஆத்து அம்மா வாசல்ல வந்துட்டோம். ஒரு ஒன்னே கால் மணிக்கு சும்மா, ஒரு மணி சுமாருக்கு வந்துட்டோம். சாப்பிட்றதுக்கு தான் வந்திருந்தேன். நான் சொன்னேன், பாட்ஷா நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெடி ஆயிடுவேன், ஒன் தேர்ட்டிக்கு நீங்க ரெடியா இருங்க, நீ அதுக்கு நீங்க சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில நூறு ரூபாய் கொடுத்தேன் அவருக்கு. உடனே பாட்ஷா வந்து ரொம்ப பவ்யமா எனக்கு வணக்கம் சொல்லிட்டு, ஆஹ் ஐயா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் தொழுகைக்கு போனோம், ஆஹ் இது புது இடமா இருக்கு, மசூதி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் தேட வேண்டியிருக்கும், அதனால ஐயா வந்து ஒன்றரைக்கு மணி வேண்டாம், ரெண்டு மணிக்கா இருக்கீங்களா அப்படின்னு நான் சொன்னான். அவன் தன் தர்மத்தை எவ்வளவு தெளிவா இருக்கான்னு பாருங்க. நீங்க தலைமை காஜியை நியமிக்கணும், முதலமைச்சர் தான் தேர்ந்தெடுக்கணும். ராஜாஜி தான் அப்ப முதலமைச்சரா இருந்தார். அஞ்சு பேர் அப்ளிகேஷன் போட்டிருந்தா. பதினோரு மணிக்கு இன்டர்வியூ நடக்கிறதா இருந்தது. ஆனா வந்து ராஜாஜி சில அலுவல் காரணமாக லேட்டா வராங்க. ஒரு பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி சுமார் வராங்க. வந்து பார்த்த போது நாலு பேர் தான் இருந்தாங்க. ராஜா தாண்டி போகும்போதே கேட்கிறாரு, என்னது அஞ்சு பேர் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க, நாலு பேர் தான் இருக்காங்கன்னார். உடனே அவரோட உதவி செயலாளர், அவர் செயலாளர் சொன்னார், பிஏ, அவர் தொழுகைக்கு நேரம் ஆயிடுதான், அதனால நான் அஞ்சாவது அப்ளிகேஷன் போட்டவர் மசூதிக்கு போயிட்டாரு. அப்ப அவரே தலைமை காஜியா போடுனாரா ராஜாஜி. உடனே என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா, பல பேர் வந்து அவளாம் தன்னோட தர்மத்துல தான் எப்படி இருக்கணும் அப்படிங்கும்போது தெளிவா இருக்கா. அப்படி இருக்கிறச்ச நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கறதான் கேள்வி. இந்த ஒரு இந்த பாட்ஷா என்ன டிரைவர் சொன்னேன் இல்லையா, அந்த சம்பவம் தான் என்ன நானும் மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ண வைக்கணும் அப்படி என்ன மாத்தியதுக்கு அந்த சம்பவம்.